சென்னையில் வந்து செகண்ட் டைம் வந்து இங்கே நடந்துட்டு இருக்குது தமிழ்நாட்டில் இப்போ தான் நடந்து முடிஞ்சிச்சு அல்மோஸ்ட் எல்லா ஸ்டேட்டுமே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க போட் வாட் இஸ் அ ஃப்யூச்சர் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் ப்ரோக்ரஸ் லீட் அகாடமிஸ் அண்ட் நியூ ஸ்ட்ரக்சர்ஸ் ஃபினான்ஷியல் ப்ரொஜெக்ஷன்ஸ் எல்லாமே டிஸ்கஷன் பண்ணோம் பொதுவாக லீகுங்கிற ஒரு ஸ்ட்ரக்சர் குள்ள பேஸ்கெட் பால் எப்போ வரும் ஆஃப்டர் கிரிக்கெட் ஃபுட்பால் கபடிக்கு அப்புறம் பேஸ்கெட் பால் லீக் எப்போ வருங்கிற கொஷின்ஸ் வந்து நிறைய பேர் இருந்துகிட்டே இருக்கு அதுக்கப்புறம் வந்து இந்தியாவில் வந்து ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் லேக்ஸ் ஸ்கூல்ஸ் இருக்குது அதில் வந்து லெவன் லெவன் லேக்ஸ் ஸ்கூலில் வந்து பேஸ்கெட் பால் கிரவுண்டு இருக்குது பர் எந்த கேம்லேயும் வந்து கிரவுண்ட் ஃபெசிலிட்டிஸ் கிடையாது அந்தளவுக்கு வந்து ஸ்கூல் கேட் காலேஜில் இருக்க எல்லா பிளேயரும் டாக்டர் போல் வந்து ரொம்ப ஆர்வமாகவும் ப்ரொஃபஷ்னலாகவும் விளாண்டுட்டுருக்காங்க இவங்களுக்கான ஸ்ட்ரக்சர் வந்து எப்படி உருவாக்கப்படும் இப்போ நாட் ஓன்லி ப்ரொஃபஷ்னல் லீக் ஈவன் ஸ்கூல் லீக் காலேஜ் லீக் அப்புறம் வந்து யூ டுவெண்ட்டி த்ரீ லீக் அதாவது அண்டர் டுவெண்ட்டி த்ரீயில் வந்து லீக் அந்த லீக் எப்படி கொண்டு வரலாம் அப்புறம் சீனியர் மென் அண்ட் உமன் லீக் நாட் ஓன்லி தர் மென் ரெண்டும் சேர்த்து எப்படி நடத்தணும் அப்படிங்கிற ஒரு நீங்கள் நிறைய லீக் பார்த்துருப்போம் பார்த்துருப்பீங்க மென் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க ஸோ உமன் லீகும் தேர்ந்து நடத்தணுங்கிறது தான் பாஸ்கால் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவுடைய முக்கியமான முடிவு ஸோ அந்த டிஸ்கஷனில் எல்லா ரெசல்யூஷனுமே வந்து இன்னொன்னு மிஸ்ஸாக வந்து பாஸ் ஆச்சு அதில் முக்கியமாக அகாடமி பேஸ்கெட் பாலுக்குன்னு பாஸ்கட்பால் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவுக்குன்னு வந்து ஒரு ஓன் அகடமிக் கிடையாது நாங்கள் ஆல்ரெடி சோசியல் மீடியாவில் வந்து ஆட் கொடுத்துருந்தோம் அதில் வந்து மணிபால் யூனிவர்சிட்டி அண்ட் மும்பையில் வந்து கார்வாஸ் அமெரிக்கன் ஸ்கூல் அவங்க ரெண்டு பேரும் வந்து இன்னைக்கு வந்து எம்ஓவி ஆல்ரெடி மணிபாலில் வந்து எம்ஓவி சைன் பண்ணியாச்சு கார்வாஸில் வந்து நம்ம வந்து சைன் பண்ண போகிறோம் அதில் முக்கியமாக என்னென்னா தேர்ட்டி பாய்ஸ் தேர்ட்டி கேர்ள்ஸ் எவ்ரி அகாடமி ஸோ அண்டர் தேர்டீன் அண்டர் சிக்ஸ்டின் அண்டர் எயிட்டினிருந்து இருந்து பெஸ்ட்டு பிளேயர் எடுத்து இந்த ஸ்கூல் அண்ட் இந்த ஸ்கூலில் ஏஜ் ஆஃப் இருந்து டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் ஸ்கூலில் வந்து சைன் போட்டிருக்கும் ஸ்கூலோடைய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து ஸ்போர்ட்ஸ் அக்காமடேஷன் அண்ட் எஜுகேஷன் அவங்க வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும் வேறு போயிட்டு அப்பாயிண்ட் ஃபாரின் கோச் லோக்கல் இந்தியன் டூ கோச்சஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணி த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் அவுட்டு ஃபோக்கஸ் நவ் அவர் அம்பிஷன் அப்கமிங் ஒலிம்பிக்ஸ் நெக்ஸ்ட் ஒலிம்பிக்ஸ் யூஎஸ் அதில் வந்து த்ரீ எக்ஸ் த்ரீ இந்தியாவை வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் ஏஷியாவில் வந்து டாப் த்ரீ ரேங்க்குள்ள வரணும் வித்தின் ஃபோர் இயர்ஸில் ஃபைவ் எக்ஸ் ஃபைவ் ஏஷியாவில் வந்து டாப் த்ரீ வரணும் ஃபோர் இயர்ஸ்குள்ளே வித்தின் எயிட் இயர்ஸில் ஒலிம்பிக்ல பார்ட்டிசிபேட் பண்ணணும் இந்த ஒரு ஆம்பிஷனோடு தான் இந்த அகாடமிஸை வந்து ஓப்பன் பண்ணுறோம் கூடி திட்டத்தில் லீக் வந்து பெரிய அளவில் நடக்கும் எந்த அளவுக்கு வந்து அப்புறம் ஃபுட்பால் பெருசாக வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமாக ஒரு இனாகரேஷனோட ஸ்டார்ட் ஆகட்டும் அதே அதுக்கு அதற்கு மேலே பேஸ்கெட் பாலோடய லீக் வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக கூடிய திட்டத்தில் நடக்கும் பீச்சில் தான் வந்து அதை நடத்த போகிறோம் ஆக்சுவலாக ஃபார் எக்ஸாம்பிள் மெரினா ஜூகோ பீச் கொச்சின் உங்களுக்கு வந்து கொல்கத்தா இருக்கட்டும் வைசாக் ஆகட்டும் ஸோ இந்த மாதிரி இடத்துல நீங்கள் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மெரினா பீல்ஸ் போனீங்கன்னா வீக்கெண்ட் ஃப்ரைடே சாட்டர்டே வந்து இருக்கக்கூடிய மக்கள் வந்து என்டர்டைன்மெண்ட் இருக்காது ஸோ இந்த கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டைல்ஸ் இருந்தாலே போதும் ஒரு ஜஸ்ட்டு ஒரு லாரியில் வந்து ஸ்டனோட ஆகும் ஒரு டூ ஹவர்ஸில் வந்து கிரவுண்டை ஃபிக்ஸ் பண்ணுது மேலே லைட்டாக ஒரு விஷயத்தை போட்டாலே லைட் போட்டாலே போதும் பிரிய வந்து ஒரு உங்களுக்கு யூரோப்பில் பார்த்தா தெரியுமா ஒரு ரொம்ப ஒரு ஃபன் கேம் மாதிரி இருக்கும் அப்படி இருக்கும்போது க்ரௌடை வந்து ஈஸியாக ஃபுல் பண்ண முடியும் ஸோ அதனால் த்ரீ எக்ஸ் த்ரீ கேமில் வந்து மோர் என்டர்டைன்மெண்ட் மட்டும் ஃபைவ் எக்ஸ் ஃபைவை வந்து பெரிய பெரிய ஸ்டேட் த்ரீ நடத்துகிற மாதிரி வந்து சிஸ்டம் பண்ணியிருக்கோம் ஃபைவ் எக்ஸ் ஃபைவ்ல வந்து மினிமம் ஃபோர் ஃபோர் பாரின் பிளேயர் டூ பாரின் பிளேயர்ஸ் உள்ள வந்து மஸ்ட் விளாட்றதுக்கு நம்ம விளவு பண்ணியிருக்கோம் அதே மாதிரி த்ரீ எக்ஸ் த்ரீல வந்து ஒன் ஃபாரின் பிளேயர் யார் போயிட்டாலோ முக்கியமாக அக்ரிமெண்ட்டோட முக்கியமான ரூலு யார் எடுக்கிறாங்களோ ரெண்டு ஜெனரையும் சேர்த்து நடத்தணும்